நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் நந்தகுமார். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த டிவி சேனலோட பிரேக்கிங் நியூஸ் என்னென்னு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பரந்தூரை நோக்கி விஜய், பரந்தூரை நோக்கி விஜய் போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுவாக தான் இருக்குது. என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பரந்தூரை நோக்கி விஜய் அப்படின்னா என்னடா என்ன சொல்ல வர அப்படின்னா பரந்தூரில் என்ன பிரச்சனை நடக்குது எதுன்னு நம்ம வந்து பாதி பேத்துக்கு வந்து தெரியாது. அதை பற்றியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் விஜய் பரந்தூர் போகிறாரு, அங்கே இருக்க மக்களை எதுக்காக சந்திக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த விஷயத்தையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் இருக்க பரந்தூரில் சென்னையோட விமான நிலையம்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக கோயம்பேட்டிலேருந்து நமக்கு வந்து கீழே பார்க்கறதுக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி மாற்றிருக்காங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்க விமான நிலையம் வந்து பத்தாதுன்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ஏக்கர், எப்படி ஐயாயிரம் ஏக்கரோட விளைநிலத்தை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஏர்போர்ட்டாக மாற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து முடிவு பண்ணியிருக்கு. இப்போ இல்லை, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கீம் வந்து வந்துருச்சு. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா பரந்தூர் மக்கள் வந்து கடந்த வந்து தொள்ளாயிரம் நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா போராடிட்டு இருக்காங்க. தொள்ளாயிரம் நாட்களாக போராடிட்டு இருக்காங்க. அது வந்து நம்மள பாதி பேத்துக்கு வந்து தெரியாது. ஸோ நம்ம பரந்தூர் மக்களை வந்து பார்த்து வந்து அவங்களுக்காக ஆறுதல் சொல்கிறதுக்காக நான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம அண்ணன் வராரு, எல்லாத்தையும் மாத்துறாரு அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி வாக்குறுதிகளை கொடுக்கறதுக்கு, அந்த மக்களுக்கு ஆறுதல், மக்களோட மக்களாக நிற்கிறதுக்காக நம்ம தளபதி அண்ணா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பரந்தூரை நோக்கி இன்னைக்கு வந்து ஜனவரி இருபதாம் தேதி வந்து போறாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு கொடுத்துருக்கு. என்னங்க இது கட்டமைப்பு? எனக்கு பார்த்தாலே அப்படி ஒரு ஷாக்கிங்காக இருக்குங்க. ஒரு சாதாரண ஒரு பொலிட்டிக்கல் லீடர் கட்சி அனு அறிவிச்சிட்டாரு. அவர் வந்து இப்போ வந்து பரந்தூர் மக்களை பார்க்க போகிறதுக்கு நீங்கள் என்ன இவ்வளோ ஒரு கட்டுப்பாடு விதிக்கிறீங்க? சரி, எனிவே கட்டுப்பாடு விதிக்கிறது நல்லதுதான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அண்ணா வராருன்னா ஒரு மாசுக்கு வந்து கண்டிப்பாக கூட்டம் வரும். அந்த கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் ஏதோ ஒரு நபர்களுக்கு வந்து அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடு விதிச்சிருக்கு. என்னென்ன கட்டுப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரந்தூரை சுற்றி உள்ள எட்டு கிராம மக்கள் மட்டும்தான் விஜயை பார்க்க வரணும். மீதி எங்கேருந்து எந்த ஊர்லேருந்து இப்போ நம்மளாம் நினைக்கலாம், ஐயோ விஜய் வர்றாரு, அப்போ பரந்தூரில் நம்ம விஜயை பார்த்துடலாம், மாநாடு கிளம்புன மாதிரி நம்ம இன்னைக்கு திருச்சியிலேருந்து கிளம்பிடலாம் அப்படிங்கிறது அந்த சீன் அங்கே ஆகவே ஆகாது. பரந்தூருக்கு முன்னாடியே செக் போஸ்ட் போட்டு எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துறாங்க. ஸோ போகிறது வேஸ்ட்டு. பரந்தூரை சுற்றி இருக்க எட்டு ஊர் மக்களை மட்டும்தான் விஜய் பார்க்குறாரு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பரந்தூருக்கு போகிறதுக்கான ரெண்டு வழி ரெண்டு வழியை வந்து காவல்துறை வந்து சூஸ் பண்ணி விஜய் கொடுத்துருக்கு. நீங்கள் இந்த வழியாக மட்டும்தான் போகணும் அப்படின்ட்டு. அந்த ரெண்டு வழியிலேருந்து ஒரே ஒரு வழியை மட்டும்தான் விஜய் சூஸ் பண்ணுவார். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பரந்தூர் மக்களை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு டு மூணு. எனக்கு ஒன்று புரியவே இல்லை, ஏன் பன்னெண்டு டு மூணு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு டு மூணு ஏன்னா வெயில் அதிகமாக இருக்க நேரம். ஸோ வயசானவங்க அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்காக வரமாட்டாங்க. ஸோ அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு டு நூறு மூணு வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்கு. பன்னெண்டு டு மூணு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து பரந்தூர் மக்களை சந்திக்கணும். அது குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாதுன்னு புள்ளி வச்சு சொல்லியிருக்காங்கங்க. எனிவே வந்து பார்த்திங்கன்னா இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறாரு, அது வந்து பாலிடிக்ஸ்லேயே புது ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணவர் விஜய் தான் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நெட்டிசங்கள், ஏகப்பட்ட இன்ஸ்டாகிராமில் எல்லா பக்கம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கலாச்சி தள்ளினாங்க. அவர்களோட வாழ்க்கை எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நான் நேராக இங்கேருந்து திண்டுக்கல்ல போய் இவ்வளோ பெரிய பூட்டை வாங்கி போட்டு சாவி போட்டு பூட்டின மாதிரி வாயவே அடைச்சிட்டாரு. வாய்ப்பே இல்லை இனிமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் லீடர் அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட்டில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நக்கலா கலாச்சிட்டு போனார். அந்த கிளிப்பை பார்க்குறீங்களா என்னன்ட்டு.
விஜய் அவர்கள் நேற்று ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
அவர் வீட்டிலே உட்காந்து அறிக்கை கொடுத்துன்னு சொல்லுங்க. வெளியே வந்துட வேணாம் சொல்லுங்க.
நீட் தேர்வு மாநில அரசால் ரத்து செய்ய முடியாது என்று தெரிந்தும் திமுக அரசு வாக்குறுதி கொடுத்து மக்களை ஏமாற்றுவதால் விஜய் அவர்கள் நேற்று ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
அவர் வீட்டிலே உட்காந்து அறிக்கை கொடுத்துன்னு சொல்லுங்க. வெளியே வந்துட வேணாம் சொல்லுங்க. வெளியே வந்தா யாராவது கோச்சிப்பாங்க, அதனால வீட்டிலே இருக்க சொல்லுங்க.
சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் லீடர் அவர் வந்து அவர் கூட போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து வெளில வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாச்சிட்டு போயிருக்காரு. ஸோ அதெல்லாம் அது இனிமேட்டு யாருமே எந்த ஒரு பொலிட்டிக்கல் லீடருமே வந்து பார்த்தீங்கன்னா வாயே திறக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சம்ம தரமான சம்பவத்தை தான் விஜய் அண்ணா பண்ணியிருக்காரு இந்த பரந்தூர் சம்பவத்து மூலிமா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பரந்தூர் போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த டிவி சேனலில் கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரமாக உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா இப்போ யூடியூப்பில் கூட போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் நீங்கள் வந்து சி யூடியூப் டிவி சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நியூஸ் சேனல்ஸ்லாம் அப்போ தான் வந்து அடிக்கடி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த வீடியோஸ் ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பரந்தூர் நோக்கி விஜய், கட்டுப்பாட்டு விஜய், அந்த விஜய், இந்த விஜய், ஏகப்பட்ட விஜய் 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 விஜய்னு போட்டு தாக்கிக்கிட்டே இருக்கீங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் மொத மொத மாநாடுக்கு அப்புறம் ரெண்டாவது வாட்டியே வெளியில் வராருங்க. அதுக்கே நீங்கள் இந்த நடுங்கு நடுங்குறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எந்த நடுங்கு நடுங்குவீங்க? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் அதில் நிற்கணும். அதான் நம்ம அண்ணாவும் நிற்கிறாரு, நம்மளும் அதுக்கான அண்ணா மட்டும் நிற்கிறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நம்மளும் அதுக்கான குரலை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் நாட்களாக ஒரு மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. அது நம்ம பாதி பேத்துக்கு நம்மளுக்கு தெரியலைங்க. தொள்ளாயிரம் நாட்களாக போராடிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னடா வந்துச்சு, நம்ம ஒரு தொள்ளாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போனோமா வந்தோமா நம்ம வேலையை பார்த்தோமான்னு இருக்க வேண்டாம். நம்மளோட வருங்கால சந்ததிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால முடிஞ்சதை வந்து நம்ம வந்து தெரிவுபடுத்தணும். நம்மளால முடிஞ்ச ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி நம்மளால முடிஞ்சது நம்ம இப்போ வாழ்கிற வாழ்வியலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கடத்தி அடுத்த சந்ததிக்கு வந்து வாழ்கிற மாதிரி நம்ம ஏற்படுத்தி கொடுக்கறதாங்க நம்ம வந்து இந்த பூமியில பிறவி எடுத்ததுக்கான ஒரு அர்த்தமே வந்து அதுதான். ஸோ எல்லாரும் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பரந்தூருக்கு விமான நிலையம் வந்துச்சுன்னா அதுக்கான முடிஞ்ச உங்களால் முடிஞ்சது ஒரு hashtag Parandur no need airport அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ட்வீட் உங்களால் முடிஞ்ச ட்வீட் போட்டிங்கன்னா அது வந்து சோசியல் மீடியா பவர் வந்து உங்களுக்கு என்னன்னு தெரியல. அந்த பவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வேணாம் வேணாம்னு சொன்னால் அது வந்து கண்டிப்பாக வராதுங்க. ஒன்றே ஒன்று தாங்க, பரந்தூர் விமான இப்போ இப்போ இருக்க விமான நிலையத்தில் வந்து என்ன இல்லைன்னு நினைக்கிறீங்க? என்ன இல்லை தெரியுமா? நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா? இப்போ இருக்க விமான நிலையத்தில் என்ன தெரியுமா குறை இருக்குது? விமானம் மட்டும்தாங்க குறையா இருக்குது. விமானமே இல்லாத ஏர்போர்ட்டுக்கு எதுக்குங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஏர்போர்ட் கட்டணும்னு துடிக்கிறீங்க? உண்மையுமே இப்போ இருக்க ஏர்போர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா விமானமே இல்லை. மதுரையில் ஒரே ஒரு ஃப்ளைட் ஓடுதுங்க, இண்டிகோன்னு சொல்லிட்டு.
இப்போ இருக்க சென்னை ஏர்போர்ட்டில் ம சென்னையிலேருந்து மதுரைக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபா போடுறான். எப்படி சென்னையிலேருந்து மதுரைக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபா போடுறான் ஃப்ளைட் டிக்கெட்டு. ரிட்டன் அங்கேருந்து அங்கே மதுரைக்கு போகிற சென்னைக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபா போடுறான். ஐம்பதாயிரம் ரூபா ஆகுதுங்க ஒரே ஒரு ஃப்ளைட் டிக்கெட் சார்ஜ். விமானமே இல்லாத நீங்கள் எதுக்கு நீங்கள் ஐயாயிரம் ஏக்கரை வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்போர்ட் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஸ்கீம் கொண்டு வரீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல. அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கட்சி தடுத்திருக்கு. நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி வந்து நிறைய பே பேசி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கோர்ட்டில் வரைக்கும் கேஸ் போட்டு அவரோட கட்சி சார்பாக கேஸ் போட்டு ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருக்காரு. ஸோ அவர் இல்லைனாலும் இன்றைக்கி வந்து எப்போ வந்து பார்த்தீங்கன்னா விமான நிலையம் வந்துடும். அது வந்து யாராலையும் மறுக்க முடியாது. என்னதான் நம்ம வந்து விமர்சனங்கள் அவர் மேலே வச்சாலுமே சரி, அவர் இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி வந்து பரந்தூரில் வந்து விமான நிலையம் வந்திருக்கும், எட்டு வழிச்சாலை வந்திருக்கும். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நெட்டிசங்கள் என்ன வேணால் பேசலாம். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாட்டுக்காக நிற்கிறாருன்னு எனக்கு தோணுது. ஆனால் தளபதி அண்ணா இன்றைக்கி அவருக்கு அவரை மாதிரியே நிற்க போகிறாரு அப்படிங்கும்போது எனக்கு வந்து அதை நினச்சா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பெருமையாகவே இருக்குது. நண்பா, சிம்பிள் நண்பா, ஒன்றே ஒன்று தான். என்ன விஷயம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா விளைநிலம் வேணுமா நமக்கு விமான நிலையம் வேணுமா? அதை பற்றி நீங்கள் தான் யோசிக்கணும். விளைநிலம் தான் நமக்கு முக்கியம், விமான நிலையம் முக்கியம் கிடையாது நமக்கு. நண்பா, வி விளைநிலம் இல்லைன்னா நமக்கு வயிறு எதுவுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையாது. மனசு மட்டும் நிறைஞ்சு சும்மா நம்ம வந்து பெருமைக்காக நான் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ரெண்டு ஏர்போர்ட் இருக்குது, ஒரு குட்ஸ் ஏர்போர்ட் இருக்குது, அதெல்லாம் வேண்டாம். நமக்கு விளைநிலங்கள் தான் முக்கியம். என்னடா நீ சும்மா பூமர் அங்கிள் மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம வருங்கால சந்ததிகளுக்காக நான் இன்னைக்கு குரல் கொடுக்குறேன். நீங்களும் உங்களால் முடிஞ்ச குரல் கொடுங்க. விஜய் அண்ணா அவரோட குரல் கொடுக்கறதுக்காக நாளைக்கு போகிறாரு. அப்புறம் போனதுக்கப்புறம் தான் என்னென்ன சம்பவம் நடக்க போகுதுங்கிறது, என்னென்ன தப்பு பண்ணுறாரு, என்னென்ன விதத்தில் கரெக்ட் பண்ணுறாரு, என்ன மாஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம எல்லாமே ஏ டு ஜெட் நம்ம சேனலில் வந்து பார்ப்போம். அதுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட் லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை. அப்போ நீங்கள் கொடுக்குற லைக் தான் என்ன மாதிரி ஒரு சின்ன பையனுக்கு, ஒன்றும் இல்லாத பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஊக்கமாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறோம். அப்புறம் நீங்கள் மறக்காமல் அந்த பெல் பட்டன் இருக்குல்ல, டங்குன்னு அடிச்சிருங்க. கோயிலுக்கு போனால் கூட இந்த சந்ததிகள் வந்து பார்த்தீங்கன்னா கூச்சப்பட்டு பெல் அடிக்க வந்து யோசிக்கிற சந்ததிகள் தான் நம்மலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த பெல் பட்டன் அனுப்பிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து தளபதியோட அப்டேட்ஸ் எல்லாமே பார்ப்போம். Thank you, bye. வழக்கம் போல தான் பாய் சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிட்டு ஒரு சொல்லுவேன்ல, அதுதான் ஒரே ஒரு நிமிஷம். நீங்கள் தின் சிந்திச்சு யோசிச்சு பாருங்கள். இது ஒரே ஒரு வரி தான். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா விமான நிலை வேணுமா, விளைநிலம் வேணுமா, ரெண்டே ரெண்டு தான். நீங்களே யோசிச்சு நீங்கள் கமெண்ட்ல என்னன்னு சொல்லுங்கள். தளபதி அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதோட என்னென்ன மூவ் பண்ணுவார், அவர் பண்ணுறது கரெக்டாக இல்லையான்னு சொல்லி எல்லாமே நீங்கள் உங்களால் உங்களோட கருத்து எந்த கருத்தாக இருந்தாலும் சரி, நான் பண்ண தப்பாக இருந்தாலும் சரி, சரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதுவாக இருந்தாலும் கூச்சப்படாமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். விளைநிலம் வேண்டுமா, விமான நிலையம் வேண்டுமா, நான் சொன்னது கரெக்டாக தப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யார் தப்பு பண்ணாலும் நம்ம வந்து கண்டிப்பாக கேட்போம். எனக்கு தேவை விளைநிலம், உங்களுக்கு விமான நிலையம் தேவைன்னா நீங்கள் விமான நிலையம் கூட கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நாட்டை நம்ம தான் மாற்றணும், நம்ம நாட்டை நம்ம தான் திருத்தணும்.